ஐயா வடிவேலானே,
ஓய்
நானே வந்தேன் மணி வந்தேனோ மணிவாரானே, நானே வந்தே மணி வந்தேனோ மணிவாரானே.
ஓய்
கணக்குல வள்ளிக்காக என்ன ஐயா நீ வந்தவாரே, அடி வேங்க மரமாயி நின்றவாரே, காட்டில் வேங்க மரமாயி நின்றவாரே. ஆயா மணிவேல சத்திய போனவாரே. ஐயா நீ வந்தவாரே, வள்ளி தெய்வானையே மணந்தவாரே, வள்ளி தெய்வானையே மணந்தவாரே.
தண்ணியில வந்தாரே.
போது 10 ரூபா போதும், 100 ரூபா கொத்தாத.
சதுரடியே அது நம்ம வீட்டுல அவ்வளவாயா?
என்ன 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 ஏதாவது எடுப்பியா இல்ல?
என்னாச்சு?
ஏன்டா
என்னடா ஆச்சு?
ஆனா மத்தாளக்கார் தேவநாதனா, நீ 30 45 வருஷத்துக்கு நீ மத்தால அடிச்சாலும் எங்க செட்டுக்கு நீயே தான் அடிக்கிற.
டேய்
ஏன்?
நீ அடிச்சினா உண்மையாலுமே நான் சங்காத ஆடுவேன்.
எப்படி?
இல்லடா, ஒரு பெரியவர் வந்து பின்னு கூட 100 ரூபா குத்துறனாரு.
வா வா.
100 ரூபா குத்தாத 10 ரூபா குத்துன்னு சொன்னோன்னு நான் செய்ய முடியும்?
ஓ, நல்லது சொல்லி விட்டுருக்கிற.
ஆமா ஆமா, ஓடியா ஓடியா ஓடியா, வா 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 வா.
காசு பணம் பணமாங்கல்ல தாத்தா, 10 ரூபா போதும் விடு. எவ்வளோ? 20 ரூபாயா?
அவரு ஒன்னை விட திருட்டு.
ஓலாதி.
ஆமா, எங்க ஊருக்காரத்தான்.
அப்படியே போடுங்க.
ஏன் அந்த 100 ரூபா நோட்டு முன்ன குத்துனாங்களா, அதை எடுத்து குத்திட்டா
செத்தளவு ஒரு ரூபாய்க்க மாட்டோமா?
சம்பளத்திலேயே வந்து நீ பிடிச்சிட்டு விட்டாலும் விட்டுருவோம்.
அப்படி பேருக்கு எடுக்கிறீங்க. ஓடியா என்ன மாற்றி விதாகிய பெரியவர்களும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம் இனமான சொந்தங்கள், இன்றிரவு இரண்டாம் ஆண்டு படைப்ப இந்த கலியுக ஜனனம், அதாவது தெய்வமாய் விளங்கும் இந்த மாட்டுக்கார முனியப்பனுக்காக வேண்டி இன்றிரவு நண்பர் குழுவை சேர்ந்த அத்தனை அருமை நல்ல உள்ளங்களும் இந்த வருஷம் இரண்டாம் ஆண்டு படைப்பு
ஆமா, வெற்றி படைப்பாக. ஆமா, சேர்ந்த நல்ல உள்ளங்களும். ஆமா,
மாட்டுக்கார முனியப்பன் கோயில் நண்பர் குழுவை சார்ந்த அருமை நண்பர்கள் காலையிலிருந்து மாலை வரை அன்னதானம் அளித்து இந்த அழகிய சத்த நாட்டி நாட்டி கொடுத்த அந்த நண்பர் குழுவை சார்ந்த அத்தனை சொந்தங்களும்.
சேர்ந்த. ஆமா, அழித்து. ஆமாமா, சார்ந்த சொந்தங்களும் சரி.
ஆமா,
ஆமா, நம்ம ஒகரையும் ஒரு மொகருன்னு நம்மள பார்க்க உக்காந்துட்டு இருக்கிறாங்களே. அங்க பாருமா, இவங்கள ஜனங்களை அந்த நண்பர்கள் குழுலாம் எல்லாம் போய் எங்க கிடக்குறாங்கன்னு தெரியல.
ஆமா ஆமா.
போயிட்டாங்க. அவங்க கூத்து விட்டுட்டு காலையில காசு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம மொகரையும் ஒரு மொகர்னு பாக்குறதுக்கு சுத்து வட்டாரத்துல இருந்து 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்களே படுக்கு படுக்குன்னு. நாளைக்கு கந்துக்காரர் வருவாங்க, கந்து கட்ட முடியுமா முடியாத போயிருமான்னு சொல்லி பாவம் பொச்சுக்கு பொச்சுக்குன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களையும் சேர்த்து பார்த்தே ஆயா.
நம்ம அருமை நல்ல உள்ளங்கள் எல்லாம்
வாங்கடா கண்ணுக்காரன்.
நல்ல உள்ளங்கள்
இன்றிரவு இந்த சதநாட்டி நாட்டி கொடுத்த அருமை மகன் பாபா அவருடைய ஆண்பான பக்கம் அசுரமாண்டி பெண்பான பக்கம் பெற்று பெரிய இந்த ஆண்டவனுடைய கிருபையால வருடா வருடம் மேலும் மேலும் வளர இந்த ஆண்டவனை நாம் பிரார்த்தனை செய்வோம்.
கிருபையால வருடா வருடம். ஆமா ஆமா, ராமோஜெயம்.
அதுவும் இல்லாம நீ சொன்னதெல்லாம் உண்மைதான்.
ஆமாமா, என்னதான் இருந்தாலும்.
நம்ம வேலையை செய்யறோம், வெறிஞ்சா ஊதியத்தை வாங்கிட்டு போயிடுறோம்.
ஆமா ஆமா, காசு கொஞ்சமா வாங்குறோம்.
ஒரு பாவம் அறியாம இந்த இரவு நேர வேலையில் வெடிக்கிற வரைக்கும் நம்ம முகரையும் நம்ம ஒரு முகரையும் பார்த்துக்கிட்டு
சோ சோ கா சின்னையே என்னய்யா காசை வச்சுக்கிட்டு பேசாம பிள்ளைங்களுக்கு ஏதாவது பானிபூரி கினிபூரி வாங்கி திங்க கொடுக்க வேண்டியதானே?
அப்படி சொன்னேன்னா
ஏன்னா காசு இல்லாத ஒன்றும் இல்லாத ஆள் அவரு.
ஏப்பா கொடுக்குறீங்களுக்கு எடுக்கிற?
பானிபூரி கினிபூரி கூட வாங்கி திங்கலாம் பாவுதா. இந்த காசுலாம்
சொன்ன மாதிரி அப்படியே இவன்
பழனி
என்ன
என்ன பதிவே பண்ணி விடுவான்.
பழனி பழனி 90 ரூபாய்
நீ கொடுத்தாலும் இது ஒட்டாதடா, நீ போய் வாங்கி சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க.
10 ரூபா. அடா 10 ரூபா குத்திட்டு 90 ரூபா மீதி காசு வேணுமா? என்ன சொல்றேன் வேணுமா?
சின்ன பிள்ளைங்களை ஏமாந்த,
அந்த காசு இருக்கிறவங்களுக்கு தான் சேருங்கிறாங்களா? அது உண்மைதான்.
சின்ன பிள்ளைங்களை ஏமாத்திக்கிட்டு என்னடே
நேற்று கூட ஒரு கரை வீரபாண்டி ஆபீஸில் அப்படியே கத்த கத்தையா பணத்தை வாரிட்டு போனாரு.
வெறும் 500 ரூபா விட்டு. ஏடா காலையிலனா 1 லட்சம் வருமா?
வரும் வரும். ஒரு 5 ரூபா ஒண்ணுகிட்ட நீ வாங்கிட்டீங்கன்னா நான் கூத்தாரத்தை விட்டுறது செத்து போயிருந்தா சண்டாலாம்.
நைனா மாதிரி நைனா மாதிரி.
அவன் சொல்லுவான்,
யாரு
ஏய் உண்டு காலையில் எனக்கு ஒன்று உண்டு.
உண்டு உண்டு.
கூத்தாட விடு.
உனக்கு கொடுக்கறது உறுதி.
ஆமா.
இப்ப யார் ஒரு நெத்தியில வைக்க ஒரு ரூபா கொடுக்கலன்னா,
அது பின்னாடி எங்க செட்டு வாத்தியாரு
ஏய் என்ன பேரை கிடக்கிற வரைக்கும் நீங்க தான் அழிஞ்சு போகணும்.
மா, இப்ப செட்டு வாத்தியாரு நான் உங்களை சொல்லலையா?
ஆனா அருவு கட்ட நாய ஒரு ரூபா வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லடா. பெத்து வளர்த்து ஆளாக்கி கொண்டு போய் 10 பேத்துக்கு முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நான் தான் என் சோப்பிளக்கு எடுத்து அந்த ஒரு ரூபாயை கொடுத்தனா அந்த வளர்த்து ஆளாக்குற அவங்க நெஞ்சு என்னடா பத பதைக்கும்.
அப்பா ஓ அப்பா அந்த ஒரு ரூபாய
யோசிங்கடா கொஞ்சம்.
ஏண்டா டேய்,
கூட மாமத்தனு எங்க கிட்ட தான் வாங்கணுங்கிறீங்க.
அப்படி இல்லடா, யாரு உரிமையா இருக்காங்களோ அவங்க தான்டா கொடுக்கணும்.
ஏண்டா வெளியில காசு கொண்டு போனா எளவுக்கு போனா தோட்டுங்க அல்ல
சும்மா அது ஒரு பெருமையா நம்ம நினைச்சு கூடாதுடா.
இருமா இருமா பையன் என்ன சொல்றாரு?
அல்ல
இல்லடா, கூத்தாடுங்கடா.
ஏண்டா தோட்டிங்களுக்கு காசு தரணும், அதனால 1 ரூபாய் கொண்டு போறதுடா. ஏடா இப்படி பண்ற நீ அங்க?
மோள அடிக்கிறீங்களுக்கு கொடுக்கறதா?
சரி விடு, கூத்தாட விடுங்க.
பின்ன
ஆமாம்மா என்ன
அவனால நீ சேர்த்துக்கடாத. நாசமா இப்பதான் கொஞ்சம் வளர்ற, அப்புறம் என் வாயில விழுந்துடாத, நல்லது இல்லவா?
இங்க துண்டு இருக்காது.
நான் எத்தனையோ நான் நீ சொன்ன மாதிரி நான் பார்த்துட்டு வந்துட்டேன்டா.
ஆமாம்மா நாம நிறைய பேர்த்த பார்த்துட்டு நானும் திருடன் தான்.
என்னகிட்டலாம் கதை விட்டுக்கிட்டு இருக்காத. இப்போ இங்கெல்லாம் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் நான் கடனை கட்டியே ஆகணும்.
ஏன் இப்ப நாளைக்கு காலையில் கொடுத்துட்டு போனா சண்டாளா என்னகிட்ட பட்டாணி வாங்கி கொடுன்னு இப்படி 50 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
காலையில் கேட்டால் கொடுக்க கொடுப்பாரு.
பால் வாங்கி ஊத்தாம
இனிமேல் நான் வாங்கி கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். இனிமேல் லைஃப்லயும் வாங்கி கொடுக்க மாட்டேன் போகாக்கா.
அப்படி
என்கிட்ட பட்டாணி பிள்ளைங்க வாங்கி கொடுக்குது
உனக்கு என்னடா பிரச்சனை? ஏன்டா அப்படி அவரு சாவுற?
எனக்கு பொறாம தான்.
ஒரு ஆயா கூத்து பார்க்க வந்து
நீ ஏன்டா அப்படியா என்ன ஏன்டா அடி வாங்கி வாங்கி சாவற?
வாயடங்கடா.
கோமா கிடக்குறான் கிடக்குறான் நமக்கு தான் தெரியும் பாவம்.
ஏய் வாடா, விஷயத்துக்கு வாடா. தேவையில்லாம நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்கடா.
மணி எத்தனை?
நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்த அருமை சொந்தங்களோ, எங்களை எல்லாம் ஆதரிக்க வந்த நடமாடும் தெய்வங்களோ, இந்த ஆடனுடைய அருளால அவங்க நோய் நொடி இல்லாம எல்லாரும் 100 ஆண்டு காலம் வாழட்டும்.
தெய்வங்களும் கிருபியால ராமோஜி.
அதுவும் இல்லாம வருகிற செவ்வாய்க்கிழமை இரவு இதே இடத்துல உங்களுடைய நாடகம் நடைபெறும்.
ஆமா அது எப்ப கொடுத்தாங்க?
இப்பதான் குடுக்கூடாதுங்கிறியா?
அதனால இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு 1க்கு 10 சேர்த்து கூட்டிட்டு வந்து எங்களுக்கு பெரிய ஆதரவு.
ஆமா
ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் அந்த கோயிலை மறுபடியும் கூத்து வைக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆமாமா ஆமா ஆமா. இப்போ குடும்பத்துல 2 பேர் வந்திருக்கிறீங்களா?
இன்னைக்கு நடக்கிற நாடகம்
அடுத்தது குடும்பத்துல 6 பேர் வரணும். இன்னைக்கு நாங்க நாளைக்கு வந்து நாங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம், டோர் அடிச்சுக்க வழி இல்லாம இருக்கிறோம். நாளைக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. செவ்வாய்க்கிழமை கூத்தாடிட்டு அந்த சம்பளம் 30,000 கொடுக்குறாங்களா, அதை வாங்கி தலைக்கு 10 ரூபா வந்தாலும் 20 ரூபா வந்தாலும் அப்படியே கொடுத்துட்டு போறோம்.
சில்லறை எங்க முடிக்கிறது?
சில்லறை நான் முடிச்சுட்டு வரேன் வரக்கூடிய.
எனக்கெல்லாம் உண்மையிலேயே மனசு இருக்குடா, நீ அப்படியெல்லாம் சொல்லிடாத.
அதை நாங்க சொல்லணும்.
பரவாயில்ல,
டேய் டேய்.
ஏய் நீ அப்புறம் என்ன வாயில விழுவாதுன்னு சொல்லிவிட்டேன். நீ விளையாடுற வா
மனசுல இருக்குது. பாவம் இல்லாத கூட பொண்ணு தான் அம்மா கிட்ட போவோம்.
வாடா.
ஆமா ஆமா ஆமா.
தம்பி உனக்கு 1 லட்சம் வருது.
அதனால இன்னைக்கு நான் டேய் நீ 100 1 லட்சம் தரம் சொன்னாலும் நான் அதையே தான் சொல்லிட்டு இருக்க போறேன்.
நாம கொடுக்க போறது கிடையாது.
இல்ல நாலு கிளை, டேய் நாலு கிளையும் கூத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க பாய்
கண்டிப்பா
பொறுமையா இருப்பா.
தூக்கிட்டு.
வா. இன்னைக்கு நடக்கிற நாடகம் ஒரு புண்ணியமான வரலாறு.
ஆமா
இன்ன வரைக்கும் பேசிட்டு இருந்தியே சோறு குழம்பு நல்லவன் கெட்டவனு சொல்லி யாரு எதரா தாங்கிட்டு போயிருக்காங்க, யாருக்கு எது சொந்தமானதல்ல.
என்னம்மா போய். ஆமா என்னம்மா கொண்டு போறேன் இப்ப இந்த.
இந்த கதை மகாபாரதத்தில் ஒப்பிடுன்னு சொன்னாங்களே, மகாபாரதத்துக்கு இன்னைக்கு நடக்கிற கதைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? உண்மையிலேயே சம்பந்தம் இருக்கு.
ஆமா
எவ்வளவுதான் பெரிய வலிமை அடைந்தவனாக இருந்தாலும் கூட அந்த வலிமை ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள குறைந்து போய்விடும்.
ஆமாமா
அங்கதேசத்தை ஆட்சி புரிந்தார் கர்ண மகாராஜன். அவர் ஒரு பெரிய பாரி வள்ளல்.
ஆமாமா
மாளாத செல்வங்களை குவித்து வைத்து அவர் மனசு போல வாழ்ந்ததா வரலாறு சொல்லுகிறது.
ஆமாமா.
யாரு எதை கேட்டாலும் கொடுத்து விடுவார். தான் உயிரையும் மதிக்கக்கூடிய கவச குண்டலத்தை இந்திரன் பிராமண வடிவத்தில் வந்து கேட்ட உடனே எடுத்து கொடுத்தவர் தான் கர்ணன். அப்ப அதை விட வேற என்ன எதையும் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வலிமை புரிந்தவர். மகாபாரதத்தில் 17ஆம் நாள் சண்டையில் அர்ஜுனுடைய கணையால அம்பெல்லாம் மேலே எய்து உயிர் போகும் தருவாயில் உடம்பெல்லாம் ரணகலமாகி போச்சு. ஆனா அவர் உயிர் உடம்பை விட்டு உயிர் பிரியல.
புரியல.
ஏன் பிரியல? அவர் செஞ்ச தர்மம் அப்படியே தலைதோங்கி நின்று கொண்டிருக்கிறது. தடுமாறி கொண்டிருக்கிறார் கர்ணன், உயிரே போகல. அப்பதான் எம்பெருமான் பார்க்கிறார், இவ்வளவு பெரிய புண்ணியமான் தரையில கிடக்கிறாரு, இவரை உயிரை எப்படிடா பறிப்பது என்று சொல்லி இவர் ஒரு பிராமண வடிவத்துல போய் ஐயா தர்மம் என்று கேட்கிறார். அப்போ அந்த மனுஷன் சொன்னது, உயிர் போகும் தருவாயில இருந்தா தர்மம் கேட்கிறீ சாமி, நான் ரணகலத்தில் கிடக்கிறேன், என்கிட்ட எது இருக்கோ அதை கேளு தர்றேன். அப்பதான் எம்பெருமான் பார்க்கிறார், நீ செய்த தர்மத்தை எனக்கு தாரை வார்த்து கொடு. அதுக்கும் அந்த நேரத்துல கூட அந்த மனுஷன் தயங்கல. வந்தவர் எம்பெருமான் என்பதை உணர்ந்து கொண்டு அப்பதான் கர்ணன் கேட்கிறார், இறைவா வந்தது ஹரிராமர் என்பது எனக்கு தெரியும், நீ பிராமணர் அல்ல, என் தர்மத்தை தானே உனக்கு தாரை வார்த்து கொடுக்கணும், ஆனா கொடுக்கிறேன், உன்னுடைய திருவுருவத்தை என் கண்முனையில் காட்சி கொடுன்னு சொல்ல இவர் அப்படியே ஆகாயத்தும் பூமிக்கு ஒரே சுயரூபம் எடுத்து தன்னுடைய அவதார நாளையே அப்படியே கர்ணன் காட்டுறாரு.
யாரு? ஹரிராம கண்ணன்.
சோ
சோ கா
அப்போ தன்னையும் அறியுமா அறியாம எம்பெருமானை பார்த்து கேட்கிறார், ஐயா இந்த பெரும் பிறவியில் எனக்கு 4ஆம் பாதம் கொடுத்துருங்க, இத்தோடு என்னுடைய மனித பிறவி போகட்டும். அப்பதான் எம்பெருமான் சொல்லி விடுகிறார், கர்ணா நீ எல்லா தர்மத்தையும் செஞ்சிட்ட, ஒரே ஒரு தர்மத்தை மறந்து விட்டாய். தானம் என்பது 32 தானம், 31 தானத்தை நீ கொடுத்துட்டப்பா, இன்னும் ஒரே ஒரு தானத்தை கொடுக்கல, அதுதான் அன்னதானம். அந்த அன்னதானத்தை நீ வழங்கி இருந்தீன்னா இந்த ஜென்மத்திலேயே உனக்கு 4ஆம் பாதம் கிடைச்சிருக்கும். நீ கொடுக்கல. ஏன் கொடுக்கல? மனைவி வாய்க்கல, ஆசாரி புள்ளி என்று அவமானப்படுத்தி போய்விடுகிறாள் பொன்னுருவி. பொண்டாட்டி பிரிந்துதான் இவர் துவாபரி யுகத்தில் வாழ்ந்திருக்காரு. அப்ப மனைவி இல்லாத வீட்டுல போய் யாராவது விருந்துக்கு போவாங்களா?
போக மாட்டாங்க.
இவர் அன்னதானம் வைக்கல, அதுதான்பா உனக்கு குறை. இது இதோட உன்னுடைய இந்த யுகம் முடியுது, அடுத்த கலியுகம் பிறக்கும் போது நீ போய் சிறுதொண்டனாகவும் உன் மனைவியாகிய பொன்னுருவி வெங்காட்டு நங்கையாகவும் உன் புள்ள விஸ்வகேது சீராளனாகவும் பிறந்து அந்த ஜென்மத்திலே நீங்க அன்னதானம் வழங்கி அதனுடைய கிருபையால் நீங்க 4ஆம் மாதம் வந்து சேர்ந்து சொல்லி ஹரிராமர் வரம் கொடுத்ததுதான் வரலாறு.
வரலாறு.
அதுதான் இன்னைக்கு நடக்கிற நாடகம். அவ்வளோ செல்வம் இருந்தும் கூட அவரால் ஒருவேளை உணவு கொடுக்க முடியல. காசு இருந்து என்ன பண்றது?
கட்டின பொண்டாடி சரியாமே இல்லையா?
அதை தான் இன்னைக்கு இந்த பசங்க செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. 1000 பேரா இருந்தாலும் சரியே, அதுவும் அதை கறியோட பிரியாணி செஞ்சு வயிறார உண்டு போங்க. வேற என்ன மீதி நம்ம சொல்ல முடியும்? வேண்டாம் என்று சொல்வது அன்னதானம் ஒன்று.
ஆமாமா ஆமாமா.
அந்த அன்னதானத்தை கொடுத்து இந்த புண்ணிய சரித்திரத்தை இன்னைக்கு நிலைநாட்டி கொடுத்த அருமை புண்ணியவான்கள். அதனாலதான் வீட்டுக்கு வந்துட்டா இவன் சொல்றான், நாதேரி டீ வச்சு கொடுக்க மாட்டேன்னு. உண்மையிலேயே அந்த இவன் என்ன பேர டே இங்க பாரு, இது நல்லது இல்லை.
இல்ல அங்க கூத்து வெத்தலை பாக்கு குடுக்க வந்தீங்க சொன்னாங்க. உங்க வாதியா டீ கூட வச்சு கொடுக்கலன்னு.
நான் எதை வேணும்
அது குடுக்க வந்தீங்க தான் என்னோட சீராடி பஸ் ஸ்டாப்னு சொல்லிட்டு போனாங்க. நான் அதை வச்சு தான் சொன்னேன். நான் வந்து டீ குடிக்காதே விட்றேன்.
ஆண்டவனை வேண்டு வந்தவங்க
இந்த
அப்பதான்
சொன்னாங்க.
இந்த இந்த மினி சத்தியமா நான் வர்றப்பெல்லாம் டீ குடிக்கிறேன்.
ஏன்னா கோமாளி பழனி
ஊத்து குடுக்க வந்தவங்களுக்கு வச்சு கொடுக்குறேன்.
இல்ல இப்ப வந்தவங்க சொன்னா எனக்கு முனிப்பட வேண்டும்.
யாரு
டே கோமாளி அவங்கள்ட்ட பேசிடுவோம். அப்பதான் நானும் வண்டியில வந்தேன்.
என்ன என்னடா நினைப்பாங்க?
பாரு, அவனை வேணும் சொல்ல, அவன் வேண்டுவான்.
ஒரு லூசுடா லூசுடா.
ஆனா எனக்குன்னே வந்திருக்கிற நீங்க.
யாருக்கு எதுவுமே சொந்தம் கிடையாது.
ஆமா,
வந்த வரைக்கும் இருக்கிற வரைக்கும் லாபம், இல்லாத போது போகும்போது என்னடா இருக்கு? ஒண்ணும் இல்லடா.
என்ன இப்ப ரெண்டு வீடு அத்தத்து ஜோடி வீடு இருக்குது.
நீ ஈடுகள்
நீங்க போகல கொண்டே போறீங்க. ஒண்ணு கிடையாது. ஒண்ணு அந்த புது வீட்டை ஒண்ணு என்ன மேல எழுதி விடுங்க. அந்த பழைய வீடு என்ன பண்றது? சந்தாலம் மோள அடிச்சுட்டு இருக்கிறான். அவன் மேல எழுதி வச்சுட்டு போயிடுவாருடா, போயிடுவாரு.
அது பழைய வீடு வெறும்
அந்த அட்டை விட்டு அந்த கொள்ளைக்காரனுக்காக எழுதி வச்சு
பசங்களா எங்கடா போறது?
யாருக்கும் எதுவும் சொந்தலடா, ஏன்டா இப்படி அலங்கோலப்படுத்துற?
என்னங்க போய்
நான் மட்டும் என்னோட தூக்கி தலைமையில வச்சுட்டா போகும்போது போறேன்.
ஒன்றும் கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாதும்மா.
யாரோ ஒருத்தர் அனுபவிப்பாங்க. அதுக்கு ஏன்டா போய் இவ்வளவு பெரிய வசனத்தை பேசிட்டு இருக்கிற?
அதான் பாருமா.
அதுதான் முன்னையே சொல்லிட்டேனே, அந்த தேசத்தை ஆட்சி புரிந்த அவ்வளவு பெரிய கர்ணன் கூட போகும்போது எதையும் கொண்டு போலடா.
ஆமாம்மா, கொண்டு போகலமா,
அந்த செஞ்ச தர்மத்தை கூட எம்பெருமான் பிராமணர் இடத்துல போய் வாங்கிட்டு போயிட்டாரு.
வாங்கிட்டு போயிடுறாரு.
அதை விட வேற என்னடா நம்ம வாழ்ந்துட போறோம்?
எதுவும் கிடையாது. ஆமா சரிம்மா, இவ்வளவு வசனம் பேசணும் ரைட்டு. நீ யாரு என்னன்னே சொல்லலையா?
இனிமேதான் சொல்லணும்.
சரி சரி.
ஏசாமி, இவ்வளவு தெளிவு தெளிவா கேட்க, நீ யாருப்பா?
நான் தெரியாது, நானே தான்.
நீயா இரு பொழைச்சிக்குவ. நீ தடம் மாறின மறுபடியும் தடம் வலி குறுக்கு தொழில் போயிருவ, குட்டிச்சோறு ஆகி போயிருவ.
ஆமா ஆமா.
யார் நானு அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாங்க.
கொஞ்சம் நிதானம். சபையில வாயில விடுறது பெரிய விஷயம் இல்லை தம்பி. யோசிச்சு வார்த்தை வெளியே விடணும்,
ஆமா.
நாங்களா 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 நல்லா நினைச்சு
நல்லதில்லை.
டேய்
நல்லா வரலாம் கையில வச்சுக்கிட்டு தான் பேசுவோம்.
என்ன டேய், நீ ஒரு ஆள் 2 நேரம் போட்டிருப்பா.
தெரிஞ்சுங்க. போடுறோம்
வாடா அங்க அவனை கேட்காத.
தம்பி. அவன் என்ன சொல்றான் பாரு, அவன் என்ன சொல்றான் பாரு.
என்னன்னு?
என்ன யாருன்னு கேட்டியே? அம்மா நான் ஜோதி மதி வாரேன். அம்மா நான் சாதி மாறன் இல்ல. அடினா சுந்தர மாதனா. ஐயா அம்மா நான் சுந்தர மாதனா. அம்மா எனக்கு சீல ஒட்டியான அப்புறம்
நம்ம வளர்ப்பு.
இப்ப என்ன யாருன்னு கேளு.
அதாம்மா இவ்வளவு அழகா வந்திருக்கிறிய. இந்த சீராளன் சிறுதொண்ட பக்தன் சீராளன் கதை. உங்க பேர் என்ன?
நான் பிறந்த ஊரு திருவெண்காடு.
அங்க திருவேற்காடம்.
திருவேற்காடு இல்ல,
இது திருவார்காடு.
தெருவாரக்காடு. டேய் அதல்றா.
இங்கதாம்மா பக்கம்தாம்மா நம்ம பிறந்திருக்கு திருவார்காட்டுல.
சரி ஏதோ ஒண்ணு விடு. நான் பிறந்த ஊரு திருவெண்காடு. எங்க அப்பா அம்மா எனக்கு இட்ட பெயர் நங்கை என்று சொல்லி.
திருவேங்காடு. அதான் நங்கை.
ஆமா, இந்த ஊரை ஒன்னாட ஒன்னா சேர்த்தி என்ன திருவெண்காட்டு நங்கைன்னு சொல்லுவாங்க.
அட ஊர் பேரையும் உங்க பேரையும் சேர்த்தி.
ஆமா, நான் தான் அந்த திருவெண்காடு நங்கை. அம்மம்மா, நான் திருவெண்காடு நங்கையாக இருந்தாலும் நான் கன்னி பருவம் அடைந்து நான் யாரையும் மனமுடித்தேன்.
ஏமா உங்க அப்பா அம்மா யாரும் இல்லையா?
இல்லப்பா,
அப்பா அம்மா இல்லாத எப்படிமா பிறந்த செலவுக்கு கேட்டான்.
என்னமோ அப்படி பிறந்துட்டேன். நான் அது ஏன்னா சொல்லிக்கிட்டேன். நான் என்ன ஒண்ணு சொல்லுவேன், நீ எதையாவது கேட்ப.
ஓடி இல்லையா?
என்னப்பா தொலைவுற?
சலங்கு நிறைய கொட்டி போய் கிடக்குது கீழே. இன்ன வரைக்கும் எங்கேயும் காணோம், இப்பதான் கிடக்குதுன்னு பார்த்தேன்.
டேய் டேய்
என்னடா தொலைவுற?
வா, நான் திருவெண்காடு நங்கை.
டேய் கதை நடக்கும்போது காசு யாரும் குத்த வேணாம்னு சொல்றா.
இருமா
கதை கட்டு கொண்டா அந்த அம்மாவுக்கு. ஏன்னா கதை முக்கியமா பணம் முக்கியமா
என்னை விட பையன் தான் விவரமா இருக்கிறாரு.
சொல்லு. பொது வச்சனமா சொல்லிவிடு.
ஆமா தம்பி, அம்மா கூப்பிடுவாப்பா.
வா, எங்க ஊரு
நான் வர மாட்டேங்க.
திருவேங்காடு.
திருவெண்காடு.
ஆமா நங்கை.
என் பேரு நங்கை. அதனால என்ன திருவெண்காடு நங்கைன்னு பேரை வச்சாங்க.
திருவேங்காட்டு நங்கையாக இருந்தாலும்
கன்னி பருவம் அடைந்தேன். அம்மம்மா, என்னை யாரு மாலை இட்டாங்க?
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
நான் இவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கிறேனே, நான் இல்லைன்னாலும் கூட நான் வெளியே காட்டிக்கலடா. நாங்க ஒருவேளை கஞ்சிக்கு உதவாதவங்க தான். சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ.
என்னம்மா
ஒருவேளை கஞ்சிக்கு நீ வந்தீங்கன்னா என்னால ஊத்த முடியாதுடா.
அந்த அளவுக்கு இருக்கிறீங்க இப்ப?
ஆமா, உண்மைதான்.
ஆமா.
இந்த
ஏன்னா பல்ல அப்படி காட்டுற? வாடா வாடா,
அந்த பொழப்பு புண்டைக்கு போய் புளிகாரிச்சு புண்டை கொடுக்கலாமா?
போய் நக்கி சாவ வாங்கி
டேய் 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 வாடா.
நான் எனக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன் குரல்?
ஏண்டா வேற எவனாவது கூத்து கொடுக்கும் வெளியூர்ந்து வரவங்க சொன்னா நம்புவான்.
ஆ
கூடவே 25 வருஷமா ஒண்ணுமே இல்லை, போனா களி ஊத்துறது கூட வீட்டுல நான் நம்புவனா?
ஆ ஆ சொல்லு பார்க்கலாம்.
இந்த முனி பண்ண வேண்டி சொல்லி எதுவுமே இல்லை. இப்ப 22 மூட்டை அரிசி வந்து இறங்கி இருக்குது முந்தா நேத்து.
டேய் டேய் டேய், ஏன்டா அப்படி?
இந்த முனி இப்ப தந்தினா நான் வேண்டுவேன்.
டேய்
கூத்தாடி தொலைங்கடா.
ஓ இங்கயா இப்ப இருக்கிற சூழ்நிலையா இங்கிட்டா காட்டி நினைச்சிட்டு இருக்கிறேன் நானு.
ஏன்டா அப்படி?
நான் அங்கேயே காட்டி நடத்துமா
டேய் ஏன்டா அப்படி ஒரு சன்ன கரும்பு கணிஞ்சு?
இப்ப எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரியுதுடா, இவ்வளோ அங்கலாப்ப மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மை இங்க வந்தாதானே தெரியுது.
டேய்
எல்லாம் வெள்ள ஓலையாட்டம் பேசுறாங்களே, எல்லாம் நல்லவனு தான் நினைக்கிறேன்.
ஏச்சு பண்ணும்.
கதையோட கதையா பேசுறீங்க பாரு சண்டாளா.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டு
இப்ப தாண்டா மனிதனுடைய இயல்பு என்னன்னு தெரியுது.
டேய்
பேசாம
நீ யாரு, நீ என்ன ஆளு?
ஆளப்பாரு. நீ என்னடா நீ இந்த அம்மா அப்படியாடா?
இப்ப நான் இதுக்கு என்ன காரணம்னா, நாங்க ஒண்ணும் அரச பரம்பரை அல்ல, நாங்க ஒண்ணும் கோட்டை கட்டி வாழ்ந்துட்டு இருக்கல.
அங்க வர்ற கோபத்து இங்கடா வர்றா.
என் புருஷனுக்கு என்ன வேணும்னு கேட்டு தொலைங்க.
உங்க அவருக்கு என்னம்மா வேலை பண்றாரு பாவம்?
மதுரை மாநகரிலே பாண்டியனுடைய மாளிகையில போய் சின்ன சின்ன தொண்டு வேலையை செய்வாரு. ஆமா, அவங்க ஏதாவது 5 10 கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு தான் இன்னைக்கு நாங்க வவுறு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதை வச்சு பவுடர் கழுவுறீங்க.
உண்மைதான்.
பாவம் சாணி பவுடர் குடிச்சிரும் போல.
அடிப்ப விடுறாங்க. ஏன்டா அப்படி?
அவன் பாருமா என்னென்ன பேசுறான்னு நீங்க என்னதான் பாக்குறீங்க?
அதாவது நான் எதையும் சொன்ன நேரம் ஆகி போயிடும். நாம இன்னும் நீண்ட தூரம் போக வேண்டியது இருக்கு.
ஆமாம்மா, நான் மத்தாளக்கார பையனை மாத்திரத்தா இருந்தா மாத்துங்க, இல்லைன்னா வந்து ரிஸ்காவே தான் இருக்கும்.
இங்க வா.
நான் அப்பவும் வேணாம், செட்டுக்கு எடுத்து போடுவான், பிடிச்சிட்டு போயிடுவான்னு 50,000 சொன்னேன்.
சரிப்பா,
கூத்து ஏன் வச்சாங்கன்னு தெரியாமே விட்டுறாதீங்கடா.
சரி நான் பேசுறேன்
பேசாம கண்ணு.
ஏய், இது ஒரு புனிதமான கதைடா.
முனிப்பா.
ஏய், இந்த அம்மா குத்துற காசு முதலாண்டு உனக்கு வந்துடும், நீ பேசாம இரு.
எனக்கா டேய் அடுத்த சொத்து.
இயற்கை என்பது மனிதனால் உருவானதல்ல, இறைவனால் படைக்கப்பட்டதுதான் இயற்கை.
ஆமாம்மா ஆமாம்மா
நாம செயற்கையா எதையோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இயற்கை மட்டும் பேசிட்டு இருங்க.
ஆமாம்மா.
அதாவது நான் ஒண்ணு சொல்லி போடுறேன் இரு.
ம் சொல்லாதா அண்ணா, என்னை பற்றி ஏதாவது சாபம் கிம்ப விட்டுறாதா?
நீ சொன்ன பழுக்குங்கிறியா?
அது வேற சொல்றேன்.
என் நண்பர் ஒண்ணு சொன்னாரு, என் குடும்பத்தினுடைய நிலைமையை அவனை சொல்லிப்படுறேன். நான் முன்னையே சொல்லிட்டேன்ல, நான் கோட்டை கட்டி ஆட்சி புரிந்தவள் அல்ல. ஒருவேளை உணவுக்காக வேண்டி உழைக்க போன புருஷன் ஊடு தேடி வருவார்னு சொல்லி பெத்த புள்ளையா இக்கல்ல வச்சுக்கிட்டு நான் அன்றாட வழக்கமா போன வழியை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். அந்த கதைக்கு தான் இப்ப நான் வந்தேன். ரெண்டு பேரும் இணைபிரியா நண்பர்கள். இவர் என்ன பண்றாரு, விருந்துக்கு அந்த விருந்து, அதாவது அந்த பக்கத்துல இருந்த நண்பரை கூப்பிடுறாரு, இன்னைக்கு வாங்க எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போங்கன்னு. அவரும் பல நாளா கூப்பிட்ட நண்பன் கூப்பிடுறான்னு சொல்லி இவரும் வான்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. அங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
ஆமாம்மா, அங்கே என்ன இருக்குதுன்னு
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இணக்கம் இருக்கு. அங்க என்ன ஏதுன்னு ஆம்பளைக்கு புரியல.
தெரியாதும்மா.
இவர் வந்தாரு, அப்புறம் வீட்டுக்குள்ள போனாங்க. அந்த அம்மா விருந்தாளி வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த அம்மா வீட்டுல வச்சிருக்கிறது ரெண்டே ரெண்டு தோசைக்கு மட்டும்தான் மாவை வச்சிருக்காங்க. சரி என்ன பண்றது, வந்த விருந்தாளி விருந்துட்டு தான் போவாரு.
ஆமா.
என்ன யாரு மாலைட்டாங்கன்னு கேட்டியா?
அதான்
பொண்ணுக்காரனால அடக்க முடியுமா? நீங்க பாடனா நீங்க பாடிட்டு இருக்க வேண்டியதான். பொண்ணுக்கு போற நேரத்துல பாடினா விட்டுட்டு தான் வருவேன்.
ஏமா சோத்து விஷயத்துக்கு வாமா.
நெசமாலுமே அந்த கூத்தக்க எடுத்து பிடிங்கிற நீங்க ரெண்டு பேரும்.
நான் இல்லை, நான் கரெக்டாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, அவனை சேர்த்தி தான் அப்படி.
சரி, அன்போடு கூப்பிட்டாங்க, உள்ள கூப்பிட்டாங்க, கையலம்ப தண்ணியை கொடுத்தாங்க, இலைய அறுத்தாங்க, புருஷனையும் நண்பரையும் ஒரு இடத்துல நம்ம உட்கார வச்சுட்டாங்க. அங்க இருக்கிற சூழ்நிலையை அப்பதான் அந்த புருஷனுக்கு தெரியுது, வீட்டுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி. இந்த அம்மா அந்த ரெண்டு தோசை மாவு மூணா சுட்டுட்டாங்க. சுட்டுட்டு ஆளுக்கு ஒரு இலையில ஆளுக்கு ஒரு தோசையை போட்டாங்க. இவங்க சாப்பிட்டு முடியிற தருவாய் அந்த ஒரு தோசை தட்டத்துல வச்சுட்டு யாருக்கு போறதுன்னு சொல்லி நம்ம தடுமாறுறாங்க.
அடடா, இப்படி வச்சா இங்க சங்கடம் வரும்.
ஆமா
இங்க உரம்பரைக்கு வைக்காத புருஷனுக்கு வச்சா அடா பாரு இவங்க புருஷனுக்கு வைக்கிறா சொல்லி உரம்பரை சங்கடப்படும்.
ஆமா, இந்த நிலைமையில அந்த பொம்பளை என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாரு.
அது ஒண்ணுமே பண்றதுக்கு
யாருக்குமே அதை பகிர்ந்து கொடுக்க முடியல. அப்பதான் இந்த ஆம்பளை யோசிச்சாரு, வீட்டுல இருக்கிற அப்பதான் இவர் உணர்றாரு, இவ ஏதோ தடுமாறுறாங்கிறது மட்டும் தெரிஞ்சு போச்சு. இந்த அம்மா மலை மண்ணு கொண்டு தோசை கொண்டு நடுநிலையா நிக்கிறாங்க, இவ யாருக்கும் வைக்க முடியல. அப்பதான் ஆம்பளை சொல்றாரு, ஏண்டி இந்த தோசை சுட்டுருக்கிறிய, இந்த தோசை நாய் திங்குமா? நான் இதுக்காக நம்பி நான் நண்பனை கூட்டிட்டு வந்துட்டேனே, இவன் இந்த நாய் திங்குமான்னு சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிற நண்பன் சும்மா இருப்பானா?
அதானே.
இவன் புரிஞ்சுக்கிட்டான், ரெண்டாவது தோசை நாம வாங்கி தின்னுட்டோம்னா நாயோட மோசமா போயிரும்னு சொல்லி அப்படியே சமாளிக்கிறாரு இவரு.
நினைச்சுக்கோன்னு சொல்லி
ஐயோ சாமி, இப்பதான் நான் சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு இதுவே போதும்னு சொல்லி.
இது ஒன்னே போதுமா, இதே சாப்பிட்றதுக்கு உனக்கு ஒருத்தர் தான் வந்து சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீ பண்ணிக்கிட்டாங்க.
அது அதான் இப்ப இதுல இருந்து அந்த வீட்டுக்கார அம்மால கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அடே, ஏன் அந்த மாதிரி யோசிக்கிறனாலே ஒன்னு யோசிச்சு பார்த்துட்டோம்.
எப்படி?
இந்த கதை ஆறு.
இந்த மேல கழிக்கின்றாங்களா வந்து தின்னுபிட்டு போனான்னு கூப்பிடான்னு நான் வர மாட்டேன்
ஏன்
தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி?
இல்ல, இதுதான் குடும்பம்.
இல்லை இத்தமா கரெக்டு.
இன்னைக்கு எங்க குடும்பம் இப்படிதான் இருக்கு.
ஏன்னா வந்த நண்பனையும் சமாளிக்கணும், வீட்லயும் ஒன்றும் இல்லை, கொண்டாட்டியும் அவன் தப்பா நினைக்க கூடாது அப்படிங்க.
ஆமா ஆமா.
இது இப்படி இது எங்கம்மா படிச்ச நீ?
இன்னைக்கு இதுதான் எங்களுடைய குடும்பத்தினுடைய நிலைப்பாடு.
ஆமா ஆமா பாவம்.
இதை போய் நான் ஏதாவது குறை சொல்ல முடியுமா?
கிடையாது கிடையாது.
என் புருஷன் எங்க மதுரை மாநகரிலே போய் ஓடி ஆடி ஏதோ ஒரு சிறு சின்ன தொண்டு வேலை செஞ்சுட்டு என்ன அள்ளி அள்ளியா கொடுப்பாங்க வேலை செய்யறவனுக்கு.
எதே கொஞ்சம் தருவாங்க.
ஏதோ ஒரு வேளை உணவுக்காக வேண்டி அன்னைக்கு அன்னைக்கு பௌத்த கலக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எனக்கு அழகான ஆண் பிள்ளை, அவன் தான் என் பிள்ளை சீராளன்.
ஆகட்டுமா,
எத்தனையோ காலத்தை கடந்து வந்து விட்டோம். இறைவன் நமக்காக ஒரு நாளைக்கு ஒரு கதவை திறக்க மாட்டானா?
என்னைக்கா இருந்தாலும் கொட்டுவாயா.
இது எனக்கு இது நல்லா இருக்குடா, இப்படியே வாழ்க்கை ஓட்டிட்டோம்னா கடைசி வரையும் சந்தோஷமா இருப்போம்.
ஆமா
ஆசைக்கு புள்ள, அரவணைக்கு புருஷன், உரம்பரைக்கு உங்களால ஒரு 4 பேரு, இதை விட நமக்கு என்ன வேணும்?
ஆமா ஆமா எல்லாமே இருக்குது. எதிரிங்களும் இருக்கிறாங்க ரெண்டு பேரு. அப்படி
எதிரி விடுறா, நான் அதெல்லாம் விடுறேன், நான் எதையோ ஒன்று சொல்லிவிட போறேன், இங்க வா.
நமக்கு யாருங்க போய்?
இதெல்லாம் காலம் கடந்து போச்சு. அதனால இன்னைக்கு ஆமா சூரியன் உதயமாச்சே, இந்நேரம் மதுரைக்கு ஓடி இருப்பாரு, எங்க இருக்காரு?
ஆமா ஆமா, அவரு உங்களை தாம்மா தேடிட்டு வந்தாரு.
மருந்தடிக்கு போய்க்கிறாருமா.
போல எங்க இருக்காரு?
அவர் உங்களை தாம்மா தேடிட்டு வந்தாரு.
எங்க அண்ணா?
எங்க வீட்டுக்காரி எங்க அது எங்க?